வருகின்றார்கள். டீம் கேப்டன் ரெடியா? அண்ணே மாடு போறாங்க.
அன்பார்ந்த விழாவை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் எங்களது இரு கிராமத்தின் சார்பாக அன்பான வேண்டுகோள்.
Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருதவரது சிவன் காலை. அந்த காலை எப்படி மடக்கே திருவனரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொடிக்குளம் கல்பனா சேர்மர் உரிமையாளர் MRP Prabha அவரது குட்டி பேபி காளைக்கு பி பாலசுந்தர் லதா குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருதவரது சிவன் காலை. அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு
அப்ப இந்த வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளருக்கு பி பாலசுந்தர் லதா குடும்பத்தார்கள்.
அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்திரகரப்பு துணையோடு சந்தி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 அடித்து 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பி பாலசுந்தர் லதா குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சார், சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவரது சிவன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கௌரிப்பட்டி சந்திரகரப துணையோடு
சந்தி வீரர்களும் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அப்பே காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 அடி வருத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கடுத்தபடியாக கார்த்தீஸ்வரர் கிருஷ்ணவேணி ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் கே கரிகாலன் சண்முகவள்ளி சார்பாக வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்குமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சிவகங்கை மாவட்டம் சவுத்துவரம் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக மு சூரக்குடி அதியமான் படியான் காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு
அந்த காலை எதிர்கொள்வதற்காக அம்மன்பட்டி வாசிக்காமல் துணையோடு
அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல தான் வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்கள் சிவன் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பனையூர் கணேஷ் பாபு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம்,
மூத்தோர் முன்னீர்க்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும்
அந்த கல்லூரி மாணவர்களை இரவு பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தைகளுக்கா
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து ரசிக பெருமக்களுக்கும்
இன்றும் என்றும் விருதுனா இருக்க கொடான கோடி ஜல்லிக்கரசு பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி காது வெறிக்க,
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் ஏட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்கி நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழ் அனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர் சிவன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரிலே தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை விரட்டி எடுத்த வீரமங்கை விடாசர் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா. சிவகங்கை
கௌரிப்பட்டி சந்தனகருப்ப துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்? காலை களமவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடம் நிறைவுற்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த வடமஞ்சு வீரட்ட நிகழ்ச்சியிற்கு அனைத்து சுற்றிற்கும் தட்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆர் பிரவீன் தர்ஷன் அம்மன் பனையூர் ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களுக்கும் கொடிக்களம் கல்பனா சேர்மர் உரிமையாளர் பாசமிகு அன்பனன் MRP Prabha அவர்களுக்கும் வடமாடு புகழ் அழகுபாண்டி அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். மேலும் அனைத்து மாட்டிற்கும் அன்னக்கூடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கார்த்திக் தனபால் விஜி கணேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிறு முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா.
சிவகங்கை மாவட்டம் சிவல்பட்டி மருதோரது சிவன்காளை.
அந்த காலை எப்படி மலைக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு
சந்தி வீரன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா
ஆறறிவுள்ள 9 பணங்காட்டு நரிகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு வாய்ந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவெடுத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அண்ணே இங்கே வந்து சொல்லிட்டு போனேன் அண்ணே. இப்ப வீரர்கள் ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிவல்பட்டி மருது அவர்களது சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே தீர்வன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கவுரிப்பட்டி சந்தனகரப்ப துணையோடு சந்தி வீரர்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 அறிவர்த்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருதவர் சிவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு
சந்தி வீரர்கள் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஒரு காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டி,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
சிவல்பட்டி மருது அவர்களது சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மலைக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி.
சந்தனகரப்பர் துணையோடு சந்தி வீரர்கள் வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
இல்லை 6 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்வா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஊக்காம அள்ளி தந்திடா,
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க
சிறப்பு மிக்க வீரர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அப்ப அம்மன்பட்டி வாசியம்மாள் விரைந்து வாங்கப்பே. அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் விரைந்து வாங்கப்ப.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களது சிவன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கே திருமண வரை நோக்கத்தோடு
வாழ சுண்ட வேணாம், எவ்வளவு வேணா சவட்டிங்க, தயவு செய்து வெட்டியோ சுண்டியோ இழுக்க வேணாம். அப்ப வீரர்கள் உங்களை தானே சொல்றான், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா,
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே
சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உற்சாக மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்த முடிந்த சுற்றில்
16 நிமிடம் 10 வினாடிகள், கடைசி 5 நிமிடம்.
நடந்த முடி.
இறுதி வரை போராடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதவர் சிவன்காலை.